ஜன நாயகன் பகவத் கேசரியின் ரீமேக்கா? பராசக்தி ஹீரோயின் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. தளபதி விஜயோட ஜனநாயகன் திரைப்படம் பகவத் கேசரி படத்தோட ரீமேக் அப்படின்னு சினிமா வட்டாரத்துல இருந்து ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம தளபதி கச்சேரி பாடல்ல மமிதா பைஜு கழுத்துல போட்டிருக்கிற மணி கூட அப்படியே பகவத் கேசரி படத்துல ஸ்ரீலீலா போட்டிருந்ததுதான் அப்படின்னு ரசிகர்கள் டிகேட் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இதுவரைக்கும் படக்குழு அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடல. இதுக்கு முன்னாடி விஜய் நடிச்ச லியோ திரைப்படம் ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படத்தோட ரீமேக் அப்படிங்கறதும் படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே கசிஞ்சாலும் கடைசி வரைக்கும் படக்குழு அதை ரகசியமா காத்து வச்சு கடைசியில லியோவை எல்சியுடனும் முடிச்சு போட்டது. ஃப்ரெண்ட்ஸ், கில்லி, போக்கிரி, காவலன் அப்படின்னு ஏகப்பட்ட ரீமேக் படங்கள்ல விஜய் நடிச்சிருந்த நிலையில அவரோட கடைசி படமும் ரீமேக் படமாகவே இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த நிலையில பகவத் கேசரி படத்துல பாலா கிருஷ்ணாவோட நடிச்ச ஸ்ரீலீலா நேத்து சென்னையில நடந்த நிகழ்ச்சி ஒண்ணுல பங்கேற்ற நிலையில ஜனநாயகன் படம் பத்தின கேள்விக்கு பதிலளிச்சிருக்காங்க. தெலுங்கு சினிமாவுல பகவத் கேசரி, புஷ்பா 2, அப்புறம் மகேஷ் பாபுவுக்கு ஜோடியா குண்டூர்காரம் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள்ல நடிச்சு அசத்திய ஸ்ரீலீலா இப்ப தமிழ் சினிமாவுல பராசக்தி படத்தின் மூலமா ஹீரோயினா அறிமுகமாகிறாங்க. தமிழ் மற்றும் தெலுங்கு ரசிகர்களை குறி வச்சு பராசக்தி படம் வெளியாகி இருக்கிற நிலையில ஸ்ரீலீலாவை சுதா கொங்காரா ஹீரோயினா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அனில் ரவிப்புடி இயக்கத்துல பாலகிருஷ்ணா, காஜல் அகர்வால், ஸ்ரீலீலா மற்றும் அர்ஜுன் ரம்பால் நடிச்ச கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியான பகவத் கேசரி திரைப்படம் கமர்ஷியல் வெற்றியை பெற்றுச்சு. அது மட்டும் இல்லாம பாலகிருஷ்ணருக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் பெற்று கொடுத்துச்சு. அந்த படத்துல ஸ்ரீலீலா தான் முக்கிய கதாபாத்திரத்துல பாலகிருஷ்ணாவோட நடிச்சிருக்காரு. இந்த நிலையில சென்னையில புதுசா திறக்கப்பட்ட ஷோரூம் திறப்பு விழாவுக்கு வந்த ஸ்ரீலீலாவிடம் ஜனநாயகன் பகவத் கேசரி ரீமேக்கா அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி கேட்க அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு அவங்க பதில் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதே சமயம் தான் தளபதி விஜயோட தீவிர ரசிகை அப்படின்னும் கண்டிப்பா ஜனநாயகன் படத்தை பார்க்க ரொம்பவே ஆவலுடன் இருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பராசக்தி படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல அடியெடுத்து வச்சது வயிற்றுல பட்டாம்பூச்சி பறப்பது போல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு, கண்டிப்பா ரசிகர்கள் கொண்டாடுவாங்க அப்படின்னு பராசக்தி பட ஹீரோயின் ஸ்ரீலீலா செம கியூட்டா பேசியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு மட்டும் இல்லாம அடுத்தடுத்து ஹிந்திலையும் 2 படங்கள்ல நடிச்சு வர்றாங்க ஸ்ரீலீலா.